இறையேசுவில் பிரியமானவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து மோசேவோட விடுதலை பயண நூலில் மோசே வந்து இஸ்ரவேல் மக்களை கூட்டிகிட்டு போகிற பார்ட் டூ பார்க்க போகிறோம். மோசே வந்து கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ மோசே வந் மோசேக்கு வந்து கடவுள் மூன்று அடையாளங்களை கொடுப்பாரு. அதாவது ஒன்று வந்து மோசே கையில் இருக்க கோல் வந்து கீழே போட்டாருன்னா அது பாம்பாக மாறும். அந்த பாம்போட வாலை பிடிச்சி எடுக்கிறப்போ மறுபடியும் அது கோலாக மாறிடும். இரண்டாவதாக ஒரு அடையாளம் கொடுப்பாரு. மோசேயோட கை வந்து அவர் மடியில் வச்சுட்டு வெளியில் எடுக்கும்போது தொழுநோய் பிடிச்சவங்களோட கை மாதிரி ஆயிரும், மறுபடியும் சரியாயிரும். மூணாவதாக ஒன்று கொடுப்பாரு. நீ நைல் நதியோட எகிப்தில் இருக்க நைல் நதியோட தண்ணியை எடுத்து கட்டாந்தரையில் ஊற்று, அது வந்து ரத்தமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி மூணு அடையாளத்தை கொடுப்பாரு. நீ வந்து போகிறப்ப மக்கள்கிட்ட இதை செஞ்சு காட்டு, அப்போ என்னைய வந்து நம்புவாங்க, உன்னைய நம்பி எங் உன் கூட வர முடிவு பண்ணுவாங்க அப்படின்ட்டு. உடனே மோசேவும் ஆரோனும் போய் பார்வோன்ட்ட போய் கேட்பாங்க, நான் வந்து இஸ்ரேல் மக்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், ஆண்டவருக்கு வந்து விழா எடுக்கணும், அதுக்காக நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ பார்வோனுக்கு வந்து கோவம் வந்துடும். இந்த மக்களை நான் வந்து இவ்வளோ அடிமைத்தனத்தில் இவ்வளோ இதாக ஒடுக்கியுமே இவங்க வந்து கடவுளை ஆராதிக்க கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாங்களே, அப்போ இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அடிமைத்தன வேலைகளை வந்து அதிகப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து வைக்கோல் கொடுப்பாங்க, அது வந்து நாங்கள் இனிமேல் தரமாட்டோம், நீங்கள் போய் அந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவு செங்கல் அறுத்துட்டு மறுபடி போய் நீங்களே உங்களுக்கு வைக்கோல் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, மோசே மேலேயும் ஆரோன் மேலேயும் கோவப்படுவாங்க. இவன் வந்து தான் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டான், ஏற்கனவே நம்ம அடிமைத்தனத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், மோசேவும் ஆரோனும் சேர்ந்து வந்து நம்மளை விடுதலை பண்ணுறதுக்கு பேசுகிறேங்கிற பேரில் நம்மளோட கஷ்டங்களை அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அப்போது மோசே வந்து கூப்பிட்டு பார்ப்பாரு, நீங்கள் வந்து மறுபடியும் வாங்க, கடவுள் வந்து உங்களுக்காக இது பண்ணுவார், உங்களை அழைச்சிட்டு போக என்ன தான் நியமிச்சிருக்காருன்னு கூப்பிட்டு பார்ப்பாரு. மக்கள் அவரை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மோசே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கடவுள்கிட்ட வருவார். கடவுள்கிட்ட வந்து கேட்பாரு, நான் வந்து அங்கே போய் பேசியும் பிரயோசனம் இல்லை, மக்களுக்கு வந்து இருந்த கஷ்டத்தை விட அதிக கஷ்டமாயிருச்சு, அவங்க வந்து அவங்கள வந்து விடுவிக்க முடியும் விடுவிக்க போய் அழிக்கிறது மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ கவலைப்படாத, நான் வந்து என்னோட கை வன்மையை காண்பிச்சு அந்த மக்களை வந்து நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வருவேன். அவன் வந்து அனுப்பி விடுறது மட்டும் இல்லை, துரத்தி விடுற அளவுக்கு அவனுக்கு நான் என்னோட அதிசயங்களையும் அடையாளங்களையும் அவனுக்கு நிரூபிப்பேன் அப்படி. பார்வோன் கிட்ட போய் மறுபடி பேசுனாங்களா, அவங்கள எப்படி இஸ்ரேல் மக்கள் வந்து அங்கே எகிப்துலேருந்து வெளியில் வந்தாங்க, அதோட தொடர்ச்சியை நான் அடுத்த பார்ட்டில் போடுறேன். God bless you all.